வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது நம் வாழ்வில் செழிப்பையும் செல்வத்தையும் தரும் என்பது ஐதீகம். அட்சய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்பொழுது தெரியுமா? நகை வாங்க உகந்த நேரம் எது? அதை பற்றின ஒரு முழு விவர செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய திருதியை என்றால் வளர்க என்பது பொருள். அட்சய திருதியை நாளில் செய்யும் செயல் மென்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மென்மேலும் வளரும். அன்றைய தினம் கல்லுப்பு, மஞ்சள் வாங்கினாலும் தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகும். சித்திரை மாதத்தின் சுக்ல பட்சம் பதினாலாவது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாத என்று பொருள். பதினைந்து திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி திருதியை அட்சய திருதி. மூணாம் எண்ணுக்கு அதிபதியான குரு. இந்த குரு உலோகத்தின் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பாகும். அட்சய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பத்தாம் தேதி காலை நாலு பதினேழு மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே பதினொன்றாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பது மணிக்கு முடிவடையும். நகை வாங்க உகந்த நேரம் மே பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இரு தினமும் காலை ஐந்து முப்பத்தி மூணு முதல் மதியம் பன்னெண்டு பதினெட்டு வரை தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்குவது ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை தரும் என நம்பப்படுகிறது. மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோ இல்லைங்க, அட்சய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்பொழுது வருகிறது, எந்த நேரத்தில் தங்கம் வாங்குறது உகந்த நேரன்ற விவரத்தை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.